உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த சகோதர சகோதரிகள் நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். சனி பகவானின் அனுக்கிரகம் பெற்றவர்கள் நீங்க. சனி பகவானின் அனுக்கிரகம் பெற்றவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அதனால சில விஷயம் காலதாமதமா நடக்கும், சில விஷயம் மந்தமா இருக்கும், அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. திடமாக ஒரு விஷயத்தை செய்விக்க. இப்ப ஒரு வேலைக்கு போறோம், அந்த வேலை பிடிக்கல, இன்னொரு வேலைக்கு போறோம், இன்னொரு வேலைக்கு போறோம்னா நிரந்தரமா ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான நேரம் வரும் வரைக்கும் நமக்கு இப்படி இருக்கும். இதுல என்ன ஆகுது, பல இடங்களுக்கு இப்படி போயிட்டு வர்றதுனால பக்குவம் ஏற்பட்டுடுது, அனுபவம் ஏற்பட்டுடுது. அதனால என்ன ஆகுதுன்னா நிரந்தர ஒரு வேலை ஒரு காலகட்டத்தில் கிடைக்கும் போது நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஹோல்டர் ஆயிடுறோம். உடனடியா பெரிய பதவிகள் யோகங்கள் வந்து சேர்ந்துடும். ஆனா இது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல யாருக்காவது புரியுமா? புரியாது. ஏன்னா மனுஷ கணம் கொண்டவர்கள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். அதனாலதான் சனி பகவான் அங்க இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவா தான் வண்டி போகும், ஸ்டார்டிங் ட்ரபிள். ஆனா கன்ஃபார்மா உங்க லைஃப் சூப்பரா இருக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட். சும்மா வார்த்தைக்கெல்லாம் சொல்லல. அதனால நீங்க அவசியமா எவ்ரி சாட்டர்டே விநாயக பெருமான வழிபாடு பண்ணுங்க. எவ்ரி சாட்டர்டே சனி பகவான் வந்து உங்களுக்கு சகல யோகத்தையும் கண்டிப்பா கொடுப்பார். கொஞ்சம் மந்த நிலைகளை அவர் மாத்தி கொடுக்கணும். அதுக்காக விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணீங்கன்னா, பிள்ளையார் பார்த்திருக்கீங்களா, யானை பார்த்திருக்கீங்களா? கோவில்ல பாத்தீங்கன்னா ஆடிக்கினே இருக்கும். ஏன் ஆடிக்கினே இருக்கு? அதுக்கு நின்றுட்டோம்னா உலகம் நின்ன மாதிரி ஆயிடும். காதை அடிச்சுக்கிட்டே இருக்கும். எதுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கு? ஒரு எறும்பு காதுக்குள்ள போயிடக்கூடாதுங்கிறது அதுக்கு ரொம்ப தெளிவா இருக்கும். புரியுதுங்களா? அப்ப ஆக்டிவா இருக்கும்னு அர்த்தம். அதனாலதான் பிள்ளையார் கூட்டு கொட்டிக்க சொல்லுவாங்க. சுக்லாம்பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் பிரசன்னவதனம் அஞ்சு முறை இப்படி கொட்டிக்கணும் கொட்டிக்கிறாங்க இல்லைங்களா? ஏன் ஆக்டிவ்? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆக்டிவா இருக்கணும். அதுக்குதான் விநாயக பெருமான சனிக்கிழமை சனிக்கிழமை அவசியமா வழிபாடு பண்ணுங்க. நெய் விளக்கு போடுங்க, ரொம்ப விசேஷம். உங்களுடைய ஆக்டிவ்னஸ் வந்துடும். நீங்க நம்பவே மாட்டீங்க, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். தடைபடக்கூடிய எல்லா காரியமும் சீக்கிரம் நடக்கும். திருக்கடையூர்னு ஊர்ல கள்ள விநாயகர்னு இருக்கார். கள்ள விநாயகர், கள்ள வாரண பிள்ளையார் திருக்கடையூர்ல இருக்கார். போய் வழிபாடு பண்ணுங்க. மனசுல இருக்கிற கள்ளங்களை விளக்கிடுவார், பயத்தை விளக்கிடுவார். பயம் வெளியில போயிடுச்சுனாலே நமக்கு சக்சஸ் ஆக போகுதுன்னு அர்த்தம். பரீட்சையில பாஸ் ஆகணுமா, கள்ள விநாயகரை போய் பாருங்க, சக்சஸ்ஃபுல், கள்ளமே இருக்காது. ஏதாவது குறுக்கு வழியில உள்ள போகணும்னு நினைக்கிறவங்க அந்த பக்கம் போயிடாதீங்க. குறுக்கு வழி வேண்டாம், அது ஆபத்து நிலை கிடையாது. இந்த குறுக்கு வழி எண்ணங்கள்லாம் எனக்கு வரக்கூடாதுன்னு கள்ள விநாயகரை வணங்குங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் தெய்வ பலம் கொண்டவர்கள், எந்த கெடுதலும் வராது. காமதேனு தான் உங்களுக்கு தேவதை, காமதேனு. அதனால சண்டி ஹோமங்கள்லாம் எங்க நடக்குதோ அந்த சண்டி ஹோமத்துல கலந்துக்கிற பாக்கியத்தை கண்டிப்பா நீங்க அனுபவிக்கணும். நல்ல மாற்றம் ஏற்படும். நிறைய ஆசை உங்களுக்கு இருக்கும், அந்த ஆசை நிறைவேறும்.
இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சண்டி ஹோமங்கள் எங்க ஊர்ல நடக்குதுங்களா, எந்த ஊர்ல நடக்குதுன்னு பாருங்க. அப்படி நடக்கும்போது அந்த க சண்டி ஹோமத்துல கலந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம், உங்க ஆசைகள் நிறைவேறும். என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். ஆமாங்க, என்ன ஆசைப்பட்டாலும் கிடைக்கும். இதுல எந்த மாற்றமுமே இல்லை. சண்டி ஹோமத்துல வழிபாடு கலந்துக்குங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸ்வர வழிபாடு அவசியமா பண்ணும். பிரதோஷ கால வழிபாடு, சில புண்ணியங்கள் கண்டிப்பா கிடைக்கும். புண்ணிய கணக்குகள், கணக்கு வழக்குகளை பார்க்காம இருங்க. அது ஒரு மகா முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தெய்வ பலம் இந்த உத்திரட்டாதிக்கு உண்டு. கல்யாண யோகங்கள் கிடைக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா every Thursday and every Saturday ரொம்ப பெஸ்டா உங்க லைஃப்பை கொண்டு போங்க. அன்னைய நாள்ல வந்து எதுவுமே ஆகாத காரியங்களே செய்ய வேண்டாம். உங்களுக்கு பிடிச்ச காரியங்களை செய்யுங்க. மேக்சிமம் ரெஸ்ட் நிறைய இடத்துல இருக்கணும். அதான் உங்க லைஃப். அவசரப்பட்டு ஆவேசப்பட்டு உடனடியா செய்யணும் உடனடியா செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது சக்சஸ் ஆகாது. கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்து வாழ்க்கையில வந்தீங்கன்னா தான் பெரிய மாற்றம் ஏற்படும். அந்த ரெஸ்ட்ங்கிறது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பெஸ்டா இருக்கும், ஒஸ்டா இருக்காது. <laughs> கரெக்டு தானே? அது மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, ஒயிட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். நவரத்தன கல்லு போட்டு மோதிரம் வைங்க, மிகப்பெரிய யோகம் ஏற்படும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் திங்கக்கிழமை திங்கக்கிழமை சிவ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருங்க. சிவமந்திரம் திங்கக்கிழமை மட்டும் வில்வ அர்ச்சனை பண்ணுங்க, மிகப்பெரிய முன்னேற்றம் உத்திரட்டாதிக்கு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். கல்யாணம் அப்படிங்கிற விஷயங்கள் நடக்காதவர்கள் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதியில பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னா உங்க வீட்டுல சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுங்க. சுமங்கலி பிரார்த்தனை அவசியம் பண்ணுங்க, கல்யாணம் நடக்கும். ஒரு மூணு சுமங்கலி, அஞ்சு சுமங்கலி, ஏழு சுமங்கலிகளை கூப்பிட்டு அவங்களுக்கு பாத பூஜைகள் செய்து அதுக்கு அடுத்தபடியாக அவங்களுக்கு வந்து ஜாக்கெட் விட்டு புடவை, வளையல், மருதாணி, மஞ்சள் குங்குமம், பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு தேங்காய், மட்டை தேங்காய் பிளஸ் வந்து தட்சணை வச்சு கொடுத்து அதை தசை மாத்தின்னு வர சொல்லி சாப்பாடு போடணும். அவளுக்கு புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை சாதம், எலுமிச்சம்பழ சாதம், அடுத்தது ஒரு பருப்பு பாயசம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு அவளுக்கு இதெல்லாம் வச்சு கொடுத்து அவளுக்கு அவளுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவளை அனுப்பி வச்சிங்கன்னா சீக்கிரமாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தெய்வ சங்கல்பம் ஏற்படும். அஞ்சு சுமங்கலி, குறைஞ்சது மூணு சுமங்கலி வேணும். இதை மட்டும் செஞ்சுட்டு பாருங்க, நிச்சயமா உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தடை வராது. என்ன காரணம்? சனி உங்களுக்கு கிரகமா இருக்கிறதுனால சில தடையை ஏற்படுத்திடுறாரு, நமக்கு நடக்க மாட்டேங்குது. அதனாலதான் இந்த ப்ராப்ளங்கள்லாம்.
அதனால இதை நீங்க வந்து கண்டிப்பா நான் சொல்ற ஒரு ஃபார்மட்ல பண்ணீங்கன்னா டெஃபினெட்லி சக்சஸ் பண்ண முடியும், ஒரு குறையும் வராது. அது மாதிரி பிரதோஷ காலத்துல உமா மகேஸ்வரர் வழிபாடு அவசியமா பண்ணுங்க. பிரதோஷ காலத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திற்கு. சபரிமலை தர்மசாஸ்தாவை ஒரு தடவை கண்டிப்பா பார்த்துட்டு வந்துருங்க. பெண்களாக இருந்தா அந்த நிர்வாகங்கள் என்ன சொல்லுதோ அந்த காலகட்டத்துல போய் பாருங்க. ஏன்னா நிர்வாகத்தின்படி கேட்டா நல்லது. எதையுமே நம்ம மதிக்கணும், சட்டங்களை மதிக்கிறது தான் நல்லது. தெய்வ பலம் கண்டிப்பாக உத்திரட்டாதிக்கு உண்டு. சில பேருக்கு கோர்ட்டு வழக்குகள்லாம் வரும். அந்த வழக்குகளை பொறுமையா ஹேண்டில் பண்ணி ஜெயிச்சுடலாம். உங்க மேல ஏதாவது வாதாடக்கூடிய விஷயங்கள், வழக்குகள் விஷயங்கள் ஏற்படும், கண்டிப்பா கேஸ் போடக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஆனா அதை வாதாடி ஜெயிச்சிட முடியும். Don't worry, ஃபீலே பண்ண வேணாம். ஒரு ஃபீலிங்ஸே தேவையில்லை. இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இது போயிடுமோ, அது போயிடுமோ, இப்படி போயிடுமோ, நோ நோ நோ, ஃபீலிங்ஸ்குள்ள போகாதீங்க. அதாவது சொல்லுவாங்க, மனசை கொஞ்சம் கல்லாக்கிக்கணும்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ஏன் கல்லாக்கிக்கணும்? நிறைய பேர் நம்மளை ஏமாத்திடுவாங்க. கல்லாக்கிக்கலைன்னா நிறைய பேர் நம்மளை ஏமாத்திடுவாங்க. அவங்க நம்மளை ஏமாத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மனசை கல்லாக்கணும். கடவுள் ஏன் கல்லானான் கல்லாய் போன்ற மனிதர்களாலே, ஒரு பாட்டே இருக்கும் இல்லைங்களா? அப்ப சில நேரங்கள்ல நம்ம மனசை கல்லாக்கிக்கணும். என்ன கல்லாக்கிக்கிறதுனா என்னங்க? கடவுளை போல நம்ம இருக்கணும். ஏன்னா நமக்கு தப்பு ஒன்று நடக்கும் போது உடனே உடனே பேசிடுறோம், உடனே உடனே விவாதத்துக்கு போயிடுறோம், வாதத்துக்கு போயிடுறோம். அது நமக்கே பிரச்சனையா போயிடுது. அதை முதல்ல அவாய்ட் பண்ணணும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, யாருக்கிட்டையும் உண்மையை வாங்கவே முடியாது. யாருக்கிட்டையும் உண்மையை வாங்க முடியாது. நாம போய் உண்மை விளம்பியா இருந்தாலும் நல்லது நடக்காது. உண்மை கிடைச்சிரும் நினைச்சாலும் நடக்காது. ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். இந்த வித்தையை நீங்க புரிஞ்சுங்க, இதான் சூட்சமம். சக்சஸ் ஆகிட்டே இருக்கலாம். எனக்கு ஆசை தான் எல்லாமே நடக்கணும். நடக்குமா? நடக்காது இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். ஒரு விஷயத்துக்காக நம்ம கொஞ்ச நாள் தவம் இருக்கணும், அப்பதான் அது கிடைக்கும். அது மாதிரி பாத்தீங்கன்னா அவசியமா உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பச்சை கலர் புடவை வாங்கி சகோதரிகளுக்கு கொடுங்க. சகோதரிகளுக்கு, சகோதரி இல்லாதவங்க கோவில்ல சுவாமிக்கு கொடுங்க, அம்பாளுக்கு கொடுங்க பச்சை கலர் புடவை. கண்டிப்பா நல்ல மாற்றம் ஏற்படும். ஒரு பிரம்மாண்ட யோகத்தை பெறக்கூடியவர்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம். பிரம்மாண்டம்லாம் ஈஸியா கிடைக்குமா? கிடைக்காது, கொஞ்சம் சிரமப்பட்டாதான் கிடைக்கும். அதான் பிரம்மாண்டம். ஆக பிரம்மாண்டம் பெறக்கூடியவர்கள் நிச்சயமா நல்லது நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களே, உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு, கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி வீடு கிரகப்பிரவேசம் செய்யக்கூடியவர்களுக்கு கிரகப்பிரவேச வாழ்த்துக்கள். ஐயா எனக்கு வீடே இல்லைங்களே ஐயா, சீக்கிரம் வீடு கட்டணும் அப்படின்னீங்கன்னா வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை இறைவன் உங்களுக்கு கொடுப்பான், கொடுப்பான், கொடுப்பான். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்கள் சீக்கிரமா கல்யாணம் நடக்கும். ஒரு மட்டை தேங்காய் வாங்கி தானம் கொடுங்க. மட்டை தேங்காய் வாங்கி தானம் கொடுங்க. யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அது வந்து சிவாச்சாரியார்களுக்கு பிராமணர்களுக்கு கொடுக்கறது ரொம்ப நல்லது. மட்டை தேங்காய் தானம் கொடுங்க. ஆனால் அதில் தட்சணை வேஷ்டி எல்லாம் வச்சு கொடுத்து, அதாவது இந்த உலகத்துக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அந்த வேதநாயகனுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். ஆமா, அந்த தேங்காய் கொடுங்க. சில பேர் மண்ணு வாங்கி கொடுக்கலாம் தானம், மண்ணு தானம் கொடுப்பாங்க. அதாவது இடம் பூமி தானங்கள் கொடுங்க. அப்ப வந்து தடைபடக்கூடிய காரியங்கள் கண்டிப்பாக சீக்கிரமா நடக்கும். தெய்வ பலம் கண்டிப்பாக இந்த உத்திரட்டாதிக்கு உண்டு, ஒரு குறையும் வராதுங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினியில்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோள், ஒரு துன்பமில்லாத வாழ்வு பராசக்தி உங்களுக்கு கொடுப்பா, கொடுப்பா, கொடுப்பா. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கும்.